மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் எங்கள் ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் எங்கள் ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் எங்கள் ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் எங்கள் ஆசை. நேரில் பார்த்து அண்ணனை புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் எங்கள் ஆசை. நேரில் பார்த்து அண்ணனை புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் எங்கள் ஆசை. நேரில் பார்த்து அண்ணனை புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு, என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னன்னு கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட ஆசை.
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட ஆசை.
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட ஆசை.
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன் மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து. அண்ணனுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்க, அண்ணன் வந்து பல்லாண்டு வாழ்ந்தாலே போதுமே.
தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணனுக்கு அகவை தின நல்ல நல்வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு வந்து கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் தேனி மாவட்டத்துக்கு வரணும், அண்ணனை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. நேரில் பார்த்து அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கூட. அதோட ஆசை.
தமிழ் தேசிய அரசியலை அனைத்து தமிழர்களுக்கும் அரசியல் பாடம் கற்பிக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மக்களின் தலைவன் மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேனி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி 10வது போடி சட்டமன்ற தொகுதி 10வது மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இன காப்பாளனுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் ஒரு வழிகாட்டிக்கு என்னுடைய இனிய அகவை தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை.